என்ன காரணத்தினால கல்லை வைத்து ஒரு கோயில் கட்டக்கூடிய மரபு சங்க காலகட்ட பகுதியில் இல்லை? சமணம் எங்கெங்கெல்லாம் செல்வாக்கு பெற்றதோ அதுக்கு பக்கத்திலேயே நமக்கு சைவமோ வைணவமோ கௌமார சிற்பங்கள் வர தொடங்குச்சு. சோழ நாட்டில் எப்படி சைவ கோயில்கள் அதிகமாக இருக்கிறதோ பாண்டிய நாட்டில் வைணவ கோயில்கள் அதிகமாக இருக்கும். கல்லணையில் கரிகாலன் அணை கட்டினான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு வரையிலும் நமக்கு கல்வெட்டு சான்று ஒன்று கூட கிடைக்கல. வட இந்திய பகுதியிலிருந்து வழி வந்த லாட சன்னாசி என்பவர்கள் இதை வழிபட்டதுனால இந்த கோயிலுக்கு பேர் லாடன் முருகன் கோயில் என்று ஆகிப்போச்சு. தரங்க பொதிகை அதை சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. இந்த தரங்க பொதிகை இங்கே ஒரு பட்டை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடாலியன்.
Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இது வரைக்கும் நிறைய பல்லவர்களுடைய குடைவரைகளை வந்து பார்த்துருக்கோம். இப்போ முதல் முறையாக நம்ம பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு குடைவரையை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். அது குறிப்பாக வந்து பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்தில் நிறைய குடைவரைகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த மதுரை பகுதியில் வந்து நமக்கு நிறைய பெருமாளுக்கான குடைவரைகள் இருக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஆனைமலை அப்படின்ற இடத்துல லாடன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து முருகனுக்காக ஒரு குடைவரை கோயில் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த குடைவரை கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். அந்த குடைவரையினுடைய சிறப்பு என்ன, அந்த குடைவரையில் இருக்கக்கூடிய சிற்பங்களை பற்றியும் அந்த குடைவரை சொல்லக்கூடிய வரலாறு என்ன அப்படின்றத பற்றியும் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
கட்டடக்கலை வகுப்பு நடத்தும் பொழுது கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க கோயில் எப்படி முதல் முறையாக உருவானது, அதை பற்றி முதல் முதலாக வெளிவந்த கல்வெட்டு கண்டிப்பாக பல்லவர் காலகட்டத்து கல்வெட்டை கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க நான் நினைக்கிறேன். என்ன கல்வெட்டு? ஏதத் அனுஷ்டகம் அதர்ம அசுதம் விசித்திர சித்தேன நிருமாபித நிரூபேன ஈஸ்வர விஷ்ணு பிரம்மேஸ்வர லக்ஷிதாயனம். கல்லை வச்சு கோயில் கட்டலை, மண்ணை வச்சு கோயில் கட்டலை, எந்த விதமான பைண்டிங் மெட்டீரியலை வச்சு நான் கோயில் கட்டலை. ஒரு மலையை சைடில் இருந்து குடஞ்சி ஒரு மூணு பேருக்கு நான் வந்து கற்பகிரகம் செஞ்சேன். அதில் இஷ்ட பிரம்மனுக்கு சிவ விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு பல்லவர் காலகட்டத்து குடைவரை நமக்கு காலத்தால் மிகவும் பழமையான ஒரு கோயில் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி சொல்லப்படக்கூடிய கல்வெட்டு.
அப்போ சங்க காலகட்டத்தில் வழிபாடு இருந்துச்சா இல்லையா? இது நிறைய கேள்விகள் இருக்குது. ஏன்னா நமக்கு நடைபெறக்கூடிய பெரும்பான்மையான அகழாய்வுகளில் சமயம் சார்ந்த எச்சங்கள் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு நம்ம எல்லா இடத்துலையும் பேசுகிறோம். ஆனால் க அகழாய்வுகளில் கிடைக்கப்படக்கூடிய பெரும்பான்மையான பொருட்கள் கிடைக்குது, டெரகோட்டா ஆப்ஜெக்ட்ஸ் கிடைக்குது, ஹியூமன் ஃபிகர் கிடைக்குது. ஆனால் இந்த ஆப்ஜெக்ட் எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்பதற்கு நமக்கு தெளிவான ஒரு பதில் கிடையாது. ஏனென்றால் சங்ககால கட்ட பகுதிகளில் நம்ம குறிப்பாக அழியும் தருவாயில் உள்ள பொருட்களை தான் வழிபாட்டுக்கு பயன்படுத்திருக்கலாம். மரச்சிற்பங்கள் பயன்படுத்திருக்கலாம், அல்லது டெரகோட்டா ஆப்ஜெக்ட்ஸ் பயன்படுத்தியிருப்போம், அல்லது இயற்கையை வழிபட்டிருப்போம், ஏதோ ஒரு கல்லை எடுத்து கல்லை வச்சு மட்டும் நம்ம வழிபட்டிருப்போம். என்ன காரணத்தினால கல்லை வைத்து ஒரு கோயில் கட்டக்கூடிய மரபு சங்ககால கட்ட பகுதியில் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அப்போ ஸ்டோன் என்பதே பொதுவான நம்பிக்கை என்னவாக இருக்கிறது என்று கேட்டீங்கன்னா, இறந்தவர்கள், பேய்கள், பிசாசுகள், கெட்ட ஆவிகள் தங்கக்கூடிய இடமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் ஆரம்ப காலகட்டங்கள் நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷனாக வந்துட்டு ஒரு கோயில் கட்டுமான மரபு நமக்கு கிடைக்கல. தமிழ்நாட்டில் காலத்தால் மிகவும் பழமையான ஒரு கோயில்னா எந்த இடத்துல இருக்குது? சாலோன்குப்பம் முருகன் கோயில். முருகனுக்காக எடுப்பிக்கப்பட்ட ஒரு கோயில் சங்க காலகட்டம் நமக்கு ஒரு கோயிலாக கிடைக்குது. அப்போ கல்லை வைத்து வழிபட கல்லை வைத்து கோயில் கட்டக்கூடிய மரபு இல்லை என்பதற்காக சங்க காலகட்டத்தில் வழிபாட்டு முறை இல்லை என்று நம்ம சொல்லிட முடியாது, இருந்திருக்கிறது. அதே மாதிரி அகழாய்வுகளில் நமக்கு நிறைய சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு. பட் இது வந்து வழிபாட்டிற்காக பயன்படுத்தப்பட்டதா என்பதற்கு நமக்கு டைரெக்டாக ரெஃபரன்ஸ் கிடைக்க மாட்டோம். இந்த சூழலில் தான் ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்ற ஒரு மரபுக்குள்ளே வந்து சேர்றாங்க. குறிப்பாக ஏன் வரணும், திடீர்னு ஏன் ஒரு கோயிலை கட்ட வேண்டிய ஒரு சூழல் உருவாகிறது? அதில் குறிப்பாக சமணமும் பௌத்தமும் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் செல்வாக்கு பெற்றிருந்ததோ அந்தந்த பகுதிகளில் எல்லா இடங்கள்லையும் குடைவரை கோயில்கள் வர தொடங்கிட்டே இருக்கு. சமணம் தமிழகத்தினுடைய மைய பகுதியில் வந்து நின்றுக்கிருச்சு. அதுக்கு காரணம் ஏன்னா சமணமும் பௌத்தம் ஒரே காலகட்டத்தில் தான் தென்னகம் நோக்கி வருது. பட் வைண ச பௌத்தம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பெரிய அளவில் செல்வாக்கு பெறாமல் கிழக்கு கடற்கரையோர வழியாகவே போய் நேரம் என்ன பண்ணிச்சுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து Ilangai, Java, Sumatra, Indonesia, ச ஜாப்பனீஸ் கண்ட்ரீஸு, சைனீஸ் கண்ட்ரீஸ்லாம் போயிடுச்சு. ஆனால் சமணம் மட்டும் போகலை. ஏன் போகலை?
கடல் தாண்டி
கடல் தாண்டுவது வணிக வணிக ரீதியாக அவங்க கடல் தா கடலை தாண்டுவது வந்து குற்றம் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் சமணம் வந்து மதுரையினுடைய மையப்பகுதிகள் தமிழகத்துக்குள்ளேயே சுற்றி நின்றுக்கிருச்சு.
மரபு
இந்த சூழலில் தான் சமணம் எங்கெங்கெல்லாம் செல்வாக்கு பெற்றதோ அதுக்கு பக்கத்திலேயே நமக்கு சைவமோ வைணவமோ கௌமார சிற்பங்கள் வர தொடங்குச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில புராண இலக்கியங்கள் கூட பார்த்தீங்கன்னா சமணத்தோட ஒட்டி சைவத்துக்குள்ளேயும் இருக்குது, வைணவத்துக்குள்ளேயும் இருக்குது.
அதன் அடிப்படையில் நமக்கு கிடைக்கக்கூடிய குடைவரை கோயில்களில் பல்லவா பகுதியிலையும் இருக்குது, ஈவன் பாண்டிய பகுதியில் கிடைக்குது, சேரா பகுதியில் கிடைக்குது. ஒரு பகுதியில் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கல, சோழ நாட்டு பகுதியில். ஏன்னா திருச்சியை விட்டுட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து சோழ நாட்டுக்குள்ளே நமக்கு குடைவரை கோயில்கள் அந்த பகுதியில் தமிழி கல்வெட்டும் கிடைக்கல, வட்டெழுத்து கல்வெட்டும் கிடைக்கல. இப்போ ஒரு கோ ஒரு குடை ஒரு மலையை சைடில் இருந்து குடைஞ்சு ஒரு கோயிலை உருவாக்குறான் என்பது பல்லவர் காலகட்டத்தில் சொல்லப்படக்கூடிய இலக்கியத்தை அந்த செய் கல்வெட்டு சான்றுகளின் அடிப்படையில் நம்ம போனால் மூன்று விதமான கட்டிடக்கலை மரபுகள். ஒன்று கேவ் டெம்பிள்ஸ், இன்னொன்று மோனோலித்திக் டெம்பிள்ஸ். பாண்டிய நாட்டில் ஒரே ஒரு மோனோலித்திக் டெம்பிள்ஸ் தான் கழுகுமலையில் இருக்குது, மற்றபடி எங்கேயும் கிடைக்கல. பட்டு பல்லவா கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நமக்கு மோனோலித்திக் டெம்பிள்ஸ் நிறையா இருக்குது. அதற்கு அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் டெம்பிள்ஸ். இந்த ஸ்ட்ரக்சரல் டெம்பிள்ஸ்க்கு அடுத்து நாலாவது கேட்டகரியாக வரக்கூடிய பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ஆர்கிடெக்சர்ஸோடு சேர்ந்த சில கலை கட்டிடக்கலை மரபு. எடுத்துக்காட்டு திருமலை நாயக்கர் பேலஸு, இன்னும் சில பேலசஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் மிக்ஸ்டு ஆர்கிடெக்சர்ஸ் டெவலப்மெண்ட்டில் வரக்கூடியது. அப்போ குடைவரை கோயில்களை பொறுத்தவரை மதுரையில் நிறைய குடைவரை கோயில்கள் இருக்குது. இந்த குடைவரை கோயிலினுடைய ஸ்பெஷல் என்னன்றதை நம்ம இப்போ பேசுகிறோம். அந்த சைடு இருக்கிற பார்த்தீங்கன்னா பெருமாளுக்காக எடுப்பிக்கப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சோழ நாட்டில் எப்படி சைவ கோயில்கள் அதிகமாக இருக்கிறதோ பாண்டிய நாட்டில் வைணவ கோயில்கள் அதிகமாக இருக்கும். காரணம், மதுரை என்பது is a land of Mullai. முல்லை நிலத்தினுடைய கடவுள் திருமால். திருமால் வழிபாடு பரிபாடலிருந்து என்னவாக மாறுதுன்னு கேட்டிங்கன்னா பெருமாள் வழிபாடோட போய் சேருது. அதனால் அதனுடைய தொடர்ச்சியாக மதுரை நகரத்துக்குள்ளே மட்டும் பார்த்தீங்கன்னாலே நாற்பது பெருமாள் கோயில் இருக்குது. அப்போ பெருமாள் வழிபாடு இந்த பகுதியில் இருந்தது என்பதற்கு ஒரு நல்ல சான்றாக நமக்கு வந்து முல்லை நிலம் என்பது நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த சைடில் இருக்கக்கூடிய நரசிங்க பெரு நரசிங்க பெருமாள் கோயிலை கட்டினது பாண்டியருடைய காலகட்டத்தில் ஏழு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒன்று. இந்த கட்டினவன் பேர் வந்து மாரங்காரி என்ற ஒருத்தன் கட்ட தொடங்கியிருக்கிறான். கட்டிக்கிட்டே இருந்தவன் கொஞ்ச நாள் செத்து போயிடுறான், இறந்துடுறான். பின்னாடி அவனுடைய தம்பி அந்த முழுசாக எடுத்து கட்டி முடித்து அங்கே ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்துகிறான். கும்பாபிஷேகத்தை நடத்துறது மட்டுமல்லாமல் அந்த ப அந்த கல்வெட்டுலேயே நமக்கு வந்து பாண்டியருடைய காலகட்டத்து கல்வெட்டு கிடைக்குது, சோழருடைய காலகட்டத்து கல்வெட்டு கிடைக்குது, விஜயநகர நாயக்கர் நாயக்கருடைய காலகட்டத்து கல்வெட்டு, ஏறக்குறைய பனிரெண்டு கல்வெட்டுகள் அந்த இடத்துலையே கிடைக்குது நமக்கு. அதில் இந்த ஊருக்கு நான் இந்த ஊரிலே ஒரு சபை ஒன்று இருந்திருக்கு, நரசிங்க மங்கலத்து சபையார். இந்த சபை வந்து சபையினுடைய செயல்பாடு என்னென்னா இந்த கிராமத்தினுடைய நிர்வாக பொறுப்புகள் எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நரசிங்கமங்கலத்து சபையார் அந்த கோயிலுக்கும் டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ்ஸு இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய சமண சிற்ப சமண சிற்ப திருமேனியை செய்து கொடுப்பதற்கும் டொனேஷன் கொடுத்து அந்த சிற்பத்தை பாதுகாப்பதற்கும் அவங்க வந்து பணி செஞ்சுருக்கிறாங்க.
அப்போ நரசிங்கமங்கலத்து சபை என்பது பார்த்தீங்கன்னா எல்லா சமயங்களையும் அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு பணியினை அவங்க பார்த்துருக்குறாங்க என்பதற்கு இந்த சமணத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கல்வெட்டு குறிப்பும் சொல்லுது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு நான் நரசிங்கமங்கலத்து சபையார் இங்கே கூட பிர நரசிங்கமங்கலத்தை சேர்ந்த பிராமணர்களுக்கான குடியிருப்புகள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க, நந்தவனங்கள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கலியநேரி என்ற ஒரு ஏரியை உருவாக்கி அந்த ஏரிகளின் வழியாக விளைந்த பாசனங்களிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய வரி வருமானங்களை கொண்டு அந்த கோயிலுக்கான நிபந்தங்கள், அந்த கோயிலுக்கான பணிகள்லாம் அவங்க மேற்கொண்டிருக்கிறாங்க. இதில் கலியநேரி என்று சொன்னேன். பாண்டிய நாட்டையும் சோழ நாட்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா சோழ நாட்டை பொறுத்தளவில் கோயில்களின் வழியாக ஆட்சி நடக்கும். ஆனால் பாண்டிய நாடு பள்ளி பார்த்தீங்கன்னா பாசனங்கள், நீர்ப்பாசனங்களின் வழியாகத்தான் ஆட்சி அவன் நடத்திக்கிட்டான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த முல்லை நிலத்தில் பெரனியல் ரிவர் கிடையாது. வைகை கூட வைகை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை சேனலைசிங் பண்ணி அந்த தண்ணியை ப்ராப்பராக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு ஊரையும் போய் இணைச்சிருக்கிறான். நீங்கள் வந்து ஏரிகள் வழியாக கணக்கெடுத்தீங்கன்னா நிறைய ஏரிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி எதுனா பாண்டிய நாடு தான். அப்போ பாண்டிய நாட்டினுடைய வரலாறு தான் நமக்கு பெரிய அளவில் தெரியலை. சோழர்களை பேசுகிற அளவுக்கு பாண்டிய நாட்டை பற்றி பேசலை. ஆனால் பாண்டிய நாட்டு மன்னன் என்ன பண்ணியிருக்கான்னா பாசனங்களை உருவாக்கி நீர்களை தேக்கி அதன் மூலமாக வரக்கூடிய வரி வருமானங்களை உருவாக்கி அவன் அரசை ரன் பண்ணிக்கிட்டான். ஆனால் சோழ கண்ட்ரி என்ன பண்ணிட்டான்னா கோயில்களின் வழியாக கோயிலோட நிலங்களையும் மக்களையும் இணைச்சு அதன் மூலமாக வரிகளை கொண்டு வந்து அவன் சோழ நாட்டை நிறுவனம் பண்ணிக்கிட்டான், நிர்வாகம் பண்ணிக்கிட்டான். அதன் அடிப்படையில் இன்னொரு செய்தியும் கூட சொல்லலாம். கல்லணையில் கரிகாலன் அணை கட்டினான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு வரையிலும் நமக்கு கல்வெட்டு சான்று ஒன்று கூட கிடைக்கல. ஆனால் வைகையை ஒரு செக் டேம் கட்டி அதில் சேந்தன் மாறன்ற ஒரு செக் டேமை கட்டி அந்த செக் டேம்ல இருந்து வைகையிலிருந்து தண்ணியை பிரித்து சால்நாடு, பருத்திக்குடி நாடு, காங்கேரிக்கை நாடு என்ற மூன்று நாட்டு பகுதிகளுக்கு தண்ணியை பிரித்து சென்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டு நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இதே தமிழ்நாடு தொல்லியல் நிறுவனம் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்படி என்றால் ரிவரில் வந்து ஒரு வாட்டர் பாடியில் வந்து ஒரு அணையை கட்டினவன் என்ற பெருமை பாண்டிய நாட்டுக்கு தான் இருக்குது. அது ஏதோ ஒரு வகையில் ப சோழ நாட்டுக்குள்ள போய் ஏறிக்கிருச்சு. அது என்ன ரீசன் என்பது பின்னாடி வரக்கூடிய கதைகளின் வழியாக நம்ம நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக வரக்கூடியது லாடன் முருகன் டெம்பிள். இந்த கோயிலை கட்டினவே யாருன்னு தெரியலை. ஆனால் இந்த கோயிலை ரெனோவேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரெனோவேஷனை பண்ண கல்வெட்டு வட்டெழுத்து கல்வெட்டு இங்கே இருக்குது. அதில் ஸ்ரீ புல்லாதி வட்டக்குறிச்சி நம்பி பட்ட சோமயாஜி பரிவிராஜர் புதுக்கு புல்லாதி வட்டக்குறிச்சி நம்பி, வட்டக்குறிச்சி என்ற ஒரு ஊரை சேர்ந்தவன் பரிவிராஜர் புதுக்கு, அவன் தான் வந்து புல்லாதி வட்டக்குறிச்சி நம்பி பட்ட சோமயாஜி என்பவன் இந்த கோயிலை ரெனோவேஷன் பண்ணுறான். அப்படின்னா இந்த கோயில் முன்னாடியே இருந்திருக்கு. அதை ரெனோவேஷன் பண்ணுனதற்கு நிறைய எவிடன்ஸ் நம்ம உள்ளுக்குள்ளே பார்க்கலாம். சின்ன சின்ன அந்த ஆர்கிடெக்சர் ஸ்டைல்ஸை வச்சு நம்ம கண்டுபிடி பார்ப்பதற்கு எளிமையாக இருக்குது. நம்ம உள்ளுக்குள்ளே போகிறப்ப நான் காமிக்கிறேன். அப்போ இது அதே மாதிரி இந்த மாதிரியான எலிவேஷன் பாயிண்ட் கொடுத்ததும் அவனாக தான் இருக்கும். பட்ட சோமயாஜி என்பதுதான் கொடுத்துருக்கணும். அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ரெனோவேஷன் பண்ணி இதுக்கு ஒரு கும்பாபிஷேகத்தை வேற நடத்துகிறான். முருகனுக்காக எடுப்பிக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில். ஆனால் வட இந்திய பகுதியிலிருந்து வழி வந்த லாட சன்னாசி என்பவர்கள் இதை வழிபட்டதுனால இந்த கோயிலுக்கு பேர் லாடன் முருகன் கோயில் என்று ஆகிப்போச்சு. அதுவே பின்னாடி வழக்கமாகி போச்சு. ஏறக்குறைய பனிரெண்டாம் நூற்றாண்டு வரையிலும் இந்த கோயில் வழிபாட்டில் தான் இருந்திருக்கு. தவிர்க்க முடியாத காரணத்தினால பாண்டிய நாடு முல்லை நிலத்துக்குரிய நாடாகவும் பெருமாள் வழிபாடு மேலோங்கிய காரணத்தினாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாள் கோயில் வழிபாடு மேலே ஏறிடுச்சு. முருகன் வழிபாடு கொஞ்சம் மைல்டாக தொடங்கிருச்சு. கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் ஆனால் வழிபாட்டில் இருந்திருக்குது. பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் வழிபாட்டில் தான் இருந்திருக்குது. பின்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா வழிபாடு அப்படியே விட்டு கைவிட்டுட்டாங்க. கைவிட்டதனுடைய விளைவு இது திருடர்களுடைய கூடாரமாக மாறி கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ட்ரக்கர்ஸ் இவங்கெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. பின்னாடி தொல்லியல் துறை இதை எடுத்து அதை ரெனோவேஷன் பண்ணி இப்போ வந்து ப்ரொடெக்டட் மானுமெண்ட்ஸாக கொண்டு வந்து ஒரு கேர்டேக்கரையும் போட்டு இதை மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போனோம்னா உங்கள் கோயிலுடைய அமைப்பே தெரியும். ஒரே ஒரு சிம்பிள் கருவறை தான், ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. ஒரு சின்ன கருவறை, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண்டபம், அவ்வளோதான். இதுதான் ஆரம்ப காலகட்டத்து கோயில்கள். எல்லா இடங்களுமே மா மாமண்டூராக இருந்தாலும் சரி, மண்டகப்பட்டாக இருந்தாலும் சரி, திருச்சியில் இருக்கக்கூடிய குடைவரை கோயிலாக இருந்தாலும் ஒரு சின்ன கருவறை. அந்த கருவறை சாங்டம் சாங்டோரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண்டபம், அர்த்த மண்டபம், பாதி அர்த்தன்னா பாதி, ரெண்டு தேவகோஷத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த சைடு ஒரு தேவகோஷம் இருக்குது, இங்கிட்ட ஒரு தேவகோஷ சிற்பங்க உருவாக்கி அதில் வந்து லேட்டர் அடிஷனாகத்தான் சில பொருட்கள்லாம் உள்ளுக்குள்ளே வருது. நான் அதை பின்னாடி நான் சொல்கிறேன் எப்படிங்கிறது. இது
நீங்கள் அப்படியே அமைதியாக இருங்க அங்கே.
தரங்க பொதிகை அதை சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. இந்த தரங்க பொதிகை இங்கே ஒரு பட்டை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடாலியன். இது நாலு சதுரமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு பட்டை, மறுபடியும் நாலு சதுரம். Simple architectures.
இதே லேட்டர் பீரியட்ஸில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்காக பிரித்து போட்டு அதில் நாகபந்தம், அஸ்வபந்தம், அஸ்வகோஷம் இப்படின்ற நிறையா செக்ஷனை பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஒரு நாலு பில்லரில் ரெண்டு பில்லர், ரெண்டு அரை தூண் பில்லரு, ரெண்டு முழு பில்லரு. இந்த ரெண்டு முழு பில்லரில் ரெண்டு மெடாலியன்ஸ் வந்து என்று சொல்லப்படக்கூடிய ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் காமிச்சிருக்காங்க. மேலே தரங்க பொதியை காமிச்சிருக்கிறாங்க. இது எப்படியும் இந்த குடைவரை டெக்னாலஜி எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்பதற்கு, ஏன்னா ஆரம்பத்திலே நம்ம மலையை குடஞ்சி தான் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் போய் உள்ளுக்கு செட்டில் ஆகிருக்கிறாங்க. ஸோ அப்போ அவனுக்கு ஆல்ரெடி தெரியுது ஒரு மலையை செக்ஷன் பண்ணுறது எப்படின்றது தெரிஞ்சதுனால தான் அவன் என்ன பண்ணிருக்கான், அதே மாதிரி கட் பண்ணி இறக்கிட்டான் உள்ளுக்கு. கட் பண்ணிவிட்டு டாப்பில் மேலே ஏற்றி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு பலகை மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துட்டு இங்கே கன்ஸ்ட்ரக்ஷனை உள்ளே கொண்டு வந்துட்டான். இதை ஃபுல்லாக செக்ஷன் பண்ணிட்டான், மேலேயும் செக்ஷன் பண்ணிட்டான். செக்ஷன் பண்ணிவிட்டு இந்த நாலு தூண் கொடுத்த மாதிரியும் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு அரை தூண் வருது, இந்த சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு முழு தூண், ரெண்டு தேவகோஷ்டம் வருது. தேவகோஷ்ட சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு முனிவர் நிப்பாட்டிக்கிறேன், இங்கே ஒரு முனிவர் நிப்பாட்டிக்கிறேன். இதை இதையும் நல்லா செக்ஷன் பண்ணிட்டு இந்த பில்லர்ஸ் இருக்கிறது இங்கிட்ட பார்த்தீங்கன்னா சேவல் இருக்குது, இந்த சைடு மயில் இருக்குது. இது லேட்டர் எடிஷனாக அவன் செஞ்சுருந்துருக்கான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏர்லி பீரியடில் வந்துட்டு இதை இது ஆரம்பத்தில் கட்டும் பொழுது இந்த ரெண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பின்னாடி ரெனோவேஷன் பண்ணும்பொழுது தான் இதை ரெண்டையும் கொண்டு வந்து இணைச்சிட்டு மேலே பூதகணங்களை காமிச்சிருக்கான். நாலு பூதகணம் கொடுத்துருக்கான். அந்த நாலு பூதகணங்கள்லையும் போய் அந்த ஃப்ளோரை தாங்குற மாதிரி நிப்பாட்ட பிளான் போட்டிருக்கான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லாக அவனுடைய கையை பார்த்தீங்கன்னா போய் ஃப்ளோரை தாங்கலை. காரணம் ரெனோவேஷன் கா ரெனோவேஷன் பாயிண்ட் ஆனதுனால வந்துட்டு அவன் அந்த கையை இப்படி போய் தாங்குறக்க வைக்கிறான் அந்த பூதகணங்களை வச்சு. பட் அதை வந்து தாங்க முடியல, கையை அது வரைக்கும் கொண்டு போக முடியாதனால ஆஃப்லேயே நிற்கிது. அந்த ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் இதிலே தென்படுது. ப்ளஸ் என்ன கேட்டிங்கன்னா, இந்த மயிலையும் இந்த சைடு சேவலையும் நிப்பாட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா அழகாக செக்ஷன் பண்ணி பில்லர்ஸை அழகாக காமிக்கிறான். இது லேட்டர் டே அடிஷன். ஏன்னா அந்த பில்லரை அவ்வளோ தூரம் செக்ஷன் பண்ணவே இந்த பில்லரையும் செக்ஷன் பண்ணியிருந்திருக்கலாம், செக்ஷன் பண்ணலை. அப்போ இது ஆரம்பத்தில் இருக்க அது லேட்டர் பீரியடில் அதை கரெக்டாக செக்ஷன் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, கீழே அஸ்வபாதம் ஆரம்பித்து கால் பிடிச்சி மேலே போய் பார்த்தீங்கன்னா கலசம் கொடுத்துருக்கான். கலசம் கொடுத்து ஒரு செம்பு மாதிரியான ஒரு கலசம் கொடுத்துட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குடம் வச்சு குடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பலகையை போட்டு மேலே வந்து சாமியை நிப்பாட்டிட்டான். அப்போ இது பின்னாடி அவன் பர்பஸாகவே வந்து அடிஷ்னலாக வேலை பார்த்ததுக்கான எவிடன்ஸு இந்த மயிலுக்கும் இந்த சேவலுக்கும் தெரியும். உள்ளுக்குள்ளே போகும்பொழுது என்ன கேட்டிங்கன்னா, அங்கே தேவயானைக்கும் முருகனுக்கும் கோயிலை வடிச்சவன் பின்னாடி வள்ளி அங்கே சேர்க்க முடியலை. ஈவன் இந்த ரெண்டு அவனுடைய சிம்பிள்ஸ் என்று சொல்லப்படுகிற மயிலையும் சேவலையும் உள்ளுக்குள்ளேயும் வைக்க முடியல அவனால். அதனால அது எலிவேஷன் பாயிண்ட்ல இங்கே வச்சுட்டு உள்ளுக்குள்ளே வைக்க முடியாமல் நிப்பாட்டிட்டான். ஆனால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறான். அபிஷேகம் பண்ண தண்ணி என்ன ஆகிருக்கு, இது வழியாக இறங்கியிருக்கு கீழே. அதுக்கான எவிடன்ஸ் இங்கே இருக்குது. மேலே ஓரளவுக்கு ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறான். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூணு இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செக்ஷன் பண்ணி நிப்பாட்டி இருந்திருக்கான். ஸோ அப்போ ரெனோவேஷன் பண்ணும் பொழுது இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, முதல் இருந்த குடைவரையை கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரியான படசெல்லாம் இறக்கி அவன் கட்டியிருந்திருக்கிறான் அப்படின்றதான் இந்த குடைவரை பற்றி பற்றின செய்திகள்.